ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐபிஎல்ல சிஎஸ்கேல ஆறுசாமி அப்படின்னு செல்லமாக கூப்பிட்டுட்டு இருக்க சிக்ஸர் டூபே இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் எனக்கு அஜித் சார் கூட நடிக்க ஆசை அண்ட் அஜித் சாரோட நடிப்பை பார்த்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அங்கே அவர்கிட்ட நீங்கள் ஒரு படத்தில் நடிக்கணும்னா உங்கள் ஆப்போசிட்ல எந்த ஹீரோ நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு ரஜினி அண்ட் அஜித் சார் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும் அண்ட் அஜித் சாரோட நடிப்பை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சது விஷயம் தான் எல்லாமே, அவங்க சூப்பராக நடிப்பாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொமான்டிக் ஹீரோவாக நடிக்கணும்னு தான் ஆசை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ சீக்கிரமே அவரை நம்ம பெரிய திரையில பார்க்கலாம். ஐபிஎல்ல சென்னை டீம்ல விளையாண்ட இவரு சென்னை ரசிகர்களால ஆறுசாமி அப்படின்ற ஒரு நிக்நேம் கொடுத்து சிவம் டூபேவை சிக்ஸர் டூபேவா நேம் மாத்தி வச்சிருக்காங்க. இப்படி இருக்க இவருக்கு நம்ம அஜித் சாரை ரொம்பவே பிடிக்கும். அஜித் சாரோட நிறைய படங்கள் பார்த்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் கூடிய சீக்கிரமே இவரு ஒரு ரொமான்டிக் ஹீரோவா ஒரு படத்துல நடிக்கணும் அப்படின்றதும் இப்ப இந்த வீடியோ மூலமா நிறைய ஃபேன்ஸ் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய சினிமா செலிபிரிட்டி மட்டும் இல்லாம கிரிக்கெட் செலிபிரிட்டிஸ்க்கும் நம்ம தல அஜித் சாரை ரொம்பவே பிடிக்கும். இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டை சேர்ந்த நட்ராஜன் அவர்களை அஜித் சார் மீட் பண்ண விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் அவரோட பர்த்டேவுக்கு நம்ம தல அஜித் சார் நேர்ல போயிட்டு விஷ் பண்ணிருக்காரு. ஏன்னா ஹைதராபாத்ல ஷூட்டிங் நடக்கிறப்ப சேம் ஹோட்டல்ல நட்ராஜன் இருந்திருக்காரு ஐபிஎல் மேட்ச் அப்ப அப்ப அந்த இன்சிடென்ட் நடந்தது. And Sri Lanka player Muttiah Muralitharan also Ajith சாரோட மிகப்பெரிய ரசிகர். எனக்கு அஜித் சாரை ரொம்பவே பிடிக்கும், அவரோட படங்கள் ஒண்ணு விடாம நான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சிவம் டூபே நம்ம அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் இருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம ஒன் பர்சன்ட் பண்ணுங்க. Thank you friends.